வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்னா, ஏமன் நாட்டில் ஜூலை பதினாறாம் தேதி ஒரு இந்தியருக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட இருக்கு அப்படிங்கிறது ஒரு பெரிய ஷாக்கிங்காக இருக்குங்க. நிமிஷா பிரியா அப்படிங்கிற கேரளத்தை சேர்ந்த ஒரு நர்ஸுங்க, அவங்களுக்கு ஜூலை பதினாறாம் தேதி அவங்கள தூக்கில் போட போகிறாங்களாம். ஸோ அவங்களை எப்படியாவது மீட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் கவர்மெண்ட்டும் பல நடவடிக்கைகளை எடுத்துக்கிருக்காங்க, பல பேச்சுவார்த்தைகளை நடத்திக்கிருக்காங்க. ஆனால் இன்னும் இந்தியர்களுக்கு நம்பிக்கை இருக்குது, லாஸ்ட் மினிட் வரைக்கும் நம்பிக்கை இருக்குது. டெஃபினட்டாக இந்த தூக்கு தண்டனையிலிருந்து அவங்கள இந்தியன் கவர்மெண்ட் மீட்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்திய மக்கள் இருக்காங்க. இந்த கேஸ் பின்னணி என்ன, இதுக்கு முன்பாகவே சில வருடங்களுக்கு முன்பாக நம்ம சேனலில் நம்ம இதை பற்றி பேசியிருக்கோம். என்னன்னா, ரெண்டாயிரத்தி எட்டில் கேரளாவிலிருந்து ஏமனுக்கு போகிறாங்க நிமிஷா பிரியா அவர்கள் செவிலியராக. அங்கே போய் ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து வேலை பார்க்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் அவங்களுடைய வேலையை அங்கே விட்டுறாங்க. எதுக்காகனா சொந்தமாக ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினாலில் வேலையை விட்டுறாங்க. ஏமனில் சொந்தமாக ஏதாவது தொடங்கணும் அப்படின்னா, வெளிநாட்டை சேர்ந்த யாராவது ஒருத்தங்க தொடங்கணும் அப்படின்னா அவங்களால பண்ண முடியாது. ஏமன் நாட்டை சேர்ந்த ஒருத்தரோட பார்ட்னர்ஷிப் வச்சு தொடங்க முடியும். அப்படி என்ன பண்ணுறாங்கன்னா, ஏமன் நாட்டை சேர்ந்த ஒருத்தரோட பார்ட்னர்ஷிப்போட ஹாஸ்பிட்டலை வந்து கட்டுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இந்த ஹாஸ்பிட்டல் வந்து திறக்கப்படுது. அதன் பிறகு அவங்களுக்கும் அந்த பார்ட்னருக்கும் சில சண்டைகள் வருது, சில மனஸ்தாபங்கள் வருது. ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறான் அந்த பார்ட்னர் என்ன பண்ணுறான் அப்படின்னா, நிமிஷா பிரியா அவர்களுக்கு பல டார்ச்சர் கொடுக்க ஆரம்பிக்கிறான். உதாரணத்துக்கு அந்த நிமிஷா பிரியாவுடைய பாஸ்போர்ட்டு, அவங்களுடைய டாக்குமெண்ட்ஸு எல்லாத்தையும் பறித்து வச்சுக்கிறான், பறிமுதல் செஞ்சிடறான், மிரட்டுறான், உடல் ரீதியாக அச்சுறுத்துறான். நிமிஷா பிரியா அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட ஃபோன் பேசணும் அப்படின்னா கூட அவங்களால முடிய மாட்டேது. ஏன்னா ஃபோனெல்லாம் பிடுங்கி வச்சுட்டு இது மாதிரி பயங்கரமாக டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்கிறான் அந்த பார்ட்னர். இப்போ அந்த நிமிஷா பிரியா என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, எப்படியாவது இங்கேருந்து தப்பிச்சு நம்ம நாட்டுக்கு போயிடணும், இந்தியாவுக்கு போயிடணும். எப்படி போகிறது? பாஸ்போர்ட்டு டாக்குமெண்ட் எல்லாத்தையும் அவன் எடுத்து வச்சிருக்கானே, முதல்ல அதை அவங்ககிட்ட இருந்து வாங்கணும். அவன் சுய நினைவாக இருந்தானா அவன் வந்து கொடுக்க மாட்டான், வேஸ்ட்டு. அவனை மயக்கமடைய வச்சுட்டு அவன்கிட்ட இருக்கக்கூடிய பாஸ்போர்ட்டு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து நம்ம ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பிளான் பண்ணுறாங்க. அவனை மயக்கமடைய வைக்கிறதுக்காக கெட்டமைன் அப்படிங்கிற ஒரு மருந்தை அவனுக்கு கொடுத்துட்றாங்க தெரியாமல். ஆனால் டோஸு கூட போயிடுது. டோஸு கூட போனதுனால அந்த பார்ட்னர் என்ன ஆகுறான்னா செத்து போயிடுறான். கொலை கேஸாக ரிஜிஸ்டர் ஆயிடுது. அப்போது ஏமன் நாட்டுடைய சிட்டிசனை கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிமிஷா பிரியாவை ஏமன் நாட்டு காவல்துறை கைது பண்ணி சிறையில் அடைச்சிட்றாங்க. கோர்ட்டில் விசாரணை நடக்குது. கோர்ட்டு மரண தண்டனை விதிச்சிருது. மரண தண்டனை விதிச்சிருது. இதில் கொடுமை என்னன்னா, நிமிஷா பிரியாவுக்கு ஆரம்ப கட்டத்தில் இது மாதிரி பார்ட்னர்கிட்ட இருந்து டார்ச்சர் வந்ததுனால அந்த பாஸ்போர்ட்லாம் அவன் பறித்து வச்சதுக்கப்புறம் இவங்க பல வாட்டிக்கு அங்கே காவல் நிலையத்தில் புகாரெல்லாம் கொடுத்துருக்காங்க, புகார் கொடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் ஏமன் நாட்டு காவல்துறை எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கலை. அவங்க அப்போவே ஆக்ஷன் எடுத்து அந்த பாஸ்போர்ட்லாம் கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் இவ்வளோ பெரிய பிரச்சனையே வந்திருக்காது. காவல்துறை எந்த ஸ்டெப்பும் எடுக்காதனால இவங்க என்ன பண்ணுறாங்க, மயக்கமடைய வச்சு அதெல்லாம் எடுத்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி மயக்க மருந்து கொடுத்தது ஓவர் டோஸாக போய் அவன் இறந்து போயிடுறான். கொலை கேஸாக மர்டர் கேஸாக வந்து ரிஜிஸ்டர் ஆகிடுது. கோர்ட்டில் விசாரணை நடந்து கோர்ட்டும் மரண தண்டனை கொடுத்துட்றாங்க. ஜூலை பதினாறாம் தேதி நிமிஷா பிரியாவுக்கு அந்த மரண தண்டனை நிறைவேற்றப்பட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிறைத்துறை வட்டாரங்கள் தெரிவிச்சிருக்காங்க. இதுதான் ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. நம்ம எக்ஸ்டர்னல் மினிஸ்ட்ரி இப்போ ஏம நாட்டு கவர்மெண்டோட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. நிமிஷா பிரியாவுடைய தண்டனையை குறைக்கிறதுக்கு பேச்சுவார்த்தை நடந்துக்கிருக்கு. ஸோ நல்லதே நடக்கும் அப்படின்னு இப்போ இந்தியர்கள் வெயிட் பண்ணிக்கிருக்கோம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் இருக்கார்ல, அவர் இப்போ thirty five percentage reservation for women in government jobs at Bihar அப்படிங்கிற ஒரு டிசிஷன் எடுத்திருக்காரு. அதாவது பீகாரில் அரசு வேலைகளில் பெண்களுக்கு முப்பத்தி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு அப்படிங்கிறத இப்போ நிதிஷ்குமார் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? அஜித்குமாருக்கு எதிராக புகார் கொடுத்த நிகிதா இருக்காங்களே, நிகிதா மேலே ஏகப்பட்ட மோசடி புகார், பண மோசடி புகார், திருமண மோசடி புகார். அவங்க வேலை பார்க்கக்கூடிய திண்டுக்கல்ல ஒரு அரசு மகளிர் கல்லூரியில் ப்ரொஃபஸராக வேலை பார்த்துட்டு இருக்காங்க நிகிதா. அவங்களுக்கு எதிராக அந்த காலேஜில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு போன வருஷம் கலெக்டர் ஆஃபீஸில் புகார் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி ஏகப்பட்ட புகார்கள் குவியுது. இந்த நேரத்தில் சன் நியூஸ் என்ன பண்ணாங்க தெரியுமா? அந்த நிகிதா வந்து பாஜகவுடைய ஆதரவாளர், அண்ணாமலையுடைய ஆதரவாளர் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி இந்த கேஸை திசை திருப்ப பார்த்தாங்க. பாஜக தொண்டர்கள் சொன்னாங்க. ஸோ what, அதனால என்ன? பாஜகவுடைய சப்போர்ட்டராக இருந்தால் என்ன? பாஜகவை சேர்ந்த யாராவது ஒருத்தங்க நிகிதாவுக்கு ஆதரவாக நாங்கள் கருத்து பதிவிட்டிருக்கோமா? நிகிதாவை கைது பண்ணக்கூடாதுன்னு நாங்கள் யாராவது சொன்னோமா? ஏன் இப்போ வரைக்கும் கைது பண்ணலை அப்படிங்கிறதான் பாஜகவுடைய கேள்வியாக இருக்குது. அதனால சன் நியூஸ் இது மாதிரி சீப்பான பாலிடிக்ஸ் பண்ணாதீங்க அப்படின்னு பாஜக தொண்டர்கள் கோபத்தை வெளிப்படுத்தினாங்க. இப்போ என்ன தெரியுமா அதிர்ச்சியான ஒரு செய்தி வெளிவந்திருக்கு? தான் வேலை பார்க்கக்கூடிய அந்த அரசு மகளிர் கல்லூரிக்கு நிகிதா வந்து மறுபடியும் பணிக்கு திரும்பி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிர்ச்சியான செய்தி வெளிவந்திருக்கு. ஆக்சுவலாக போன மாதம் பதினாறாம் தேதியே காலேஜ் வந்து ரீ ஓப்பன் ஆயிருக்கு. முத நாள் நிகிதா காலேஜ் போயிருக்காங்க, ப்ரொஃபஸராக காலேஜ் போயிருக்காங்க. அடுத்த நாள்ல இருந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் லீவ் வந்து எடுத்திருக்காங்க. இடையில பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி அஜித்குமாருடைய அந்த கேஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க நிகிதா மேலே ஏகப்பட்ட புகார்கள் குவிந்து வருதா. இந்த நேரத்தில் இப்போ மெடிக்கல் லீவெல்லாம் முடிஞ்சு நிகிதா என்ன பண்ணியிருக்காங்களாம், காலேஜுக்கு வந்து திரும்பியிருக்காங்களாம். ரெண்டு மூணு பாதுகாவலர்களோட, ரெண்டு ஆண் பாதுகாவலர், ஒரு பெண் பாதுகாவலர், மூன்று பாடிகார்ட்ஸோட நிகிதா பணிக்கு திரும்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாக்கிங் ரிப்போர்ட் வெளிவந்திருக்கு. நிகிதாவை பார்த்த ஒரு பக்கத்து ஸ்டூடெண்ட்ஸு, அந்த காலேஜில் பணிபுரியக்கூடிய மற்ற ப்ரொஃபஸர்லாம் ஷாக்கில் ஷாக்கில் இருக்காங்களாம். ஸோ இது வந்து பெரிய டிபேட்டை உருவாக்கியிருக்கு. ஸோ இப்போ பாஜக சன் நியூஸை பார்த்து கேள்வி எழுப்புறாங்க. பணிக்கு திரும்பியிருக்காங்க, எவ்வளவு பண மோசடி புகார். அந்த அரசு மகளிர் கல்லூரியில் சில நாட்களுக்கு முன்பாக சியாமலா அப்படிங்கிற ஒரு ப்ரொஃபஸரை வந்து மாவட்ட குற்றப்பிரிவு காவல்துறை வந்து கைது பண்ணாங்க. ஏன்னா அவங்க வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடி பண்ணிட்டாங்க அப்படின்னு சியாமலா அப்படிங்கிறவங்கள அரெஸ்ட் பண்ணாங்க காவல்துறை. அதே மாதிரி பண மோசடி புகார் தானே இவங்க மேலே வந்திருக்கு, நிகிதா மேலே வந்திருக்கு. எத்தனை பண மோசடி புகார், ஏன் இப்போ வரைக்கும் கைது பண்ணலை?
ஏன் சர்வசாதாரணமாக அவங்க அவங்களுடைய ரொட்டீன் லைஃபுக்குள்ளே வந்து திரும்பிட்டாங்களே, எப்படி காவல்துறை ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக குரல் எழுப்ப தொடங்கியிருக்காங்க. இதெல்லாம் பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.